இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
தனியாக இருந்த டொயோட்டா கார், மர்ம நபர் செய்த வேலை, சோதனையில் வெளியான வில்லங்கம், தூத்துக்குடியில் பரபரப்பு. தமிழ்நாட்டில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பட்டி தொட்டி எங்கும் புகையிலை பொருட்கள் கிடைத்து கொண்டே இருந்தன. இதனால் பள்ளி மாணவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த குட்கா போதைக்கு அடிமையாகும் நிலை நீடித்து வந்தது. இதற்கு பல்வேறு அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் தொடர்ந்து எதிர்ப்பு குரல் எழுப்பி வந்தனர். மேலும் சிலர் இந்த குட்கா பொருட்களுக்கு தடை விதிக்க கோரி புகாரும் கொடுத்து வந்தனர். இதன் எதிரொலியாக தமிழகத்தில் புகையிலை பொருட்களுக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு தடை விதிக்கப்பட்டது. ஆனாலும் தடையை மீறி பல இடங்களில் இந்த குட்கா விற்பனை தொடர்ந்து நடந்து வந்தது. இது தொடர்பாக பல்வேறு புகார்களும் எழுந்து வந்தது. அதன் பேரில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்தடுத்து திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டன. இந்த சோதனையின் போது ஏராளமான கடைகளில் குட்கா பொருட்கள் பிடிபட்டது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் மந்தித்தோப்பு சாலை பகுதியில் வழக்கம் போல் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதற்கிடையில் அந்த வழியாக இருந்த தனியார் பள்ளி அருகே சந்தேகத்திற்கு இடமான வகையில் கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. இதையடுத்து உடனடியாக அங்கு சென்ற போலீசார் அந்த காரை முழுமையாக சுற்றி பார்த்துவிட்டு அந்த வாகனத்தில் இருந்த நபரை கீழே இறங்க சொல்லியுள்ளனர். அந்த நேரத்தில் அவர் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்திருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அந்த காருக்குள் சென்று சோதனை செய்ததில் அந்த வாகனத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த போதை வஸ்துக்களை பறிமுதல் செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அப்போது அவரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர் திருநெல்வேலி மாவட்டம் கரையிருப்பு பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பதும் சுமார் 85,000 மதிப்பிலான புகையிலை பொருட்களை காரில் கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு மணிகண்டன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஆங்காங்கே புழக்கத்தில் இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.